வணக்கம், என் பேர் நளின்குமார். ஊர் விழுந்தாமாடி, மாரியங்கோயிலேருந்து ஒரு 500 மீட்டர் தொலைவில் இருக்குது. இது என்னோடய வீடு. இது ஃபுல்லாக என்னோடய தோட்டம், மல்பெரி தோட்டம். மெயினாக வந்து பட்டு புடவை நெய்கிறதுக்கு மெயினான நூல் வந்து இதிலேருந்து தயார் பண்ணுறாங்க. இதோட வளர்ச்சி வந்து அதிகபட்சம் 3 மாதத்தில் இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, பட்டுப்பூச்சி வைக்க ரெடியான டைமத்தில் வச்சுருக்கோம். இது வந்து நம்மளோட கல்டிவேஷனாக நம்ம பார்க்க போகிறோம். இது என்னென்ன யூசேஜ்னு நம்ம பார்க்க போகிறோம். இது நம்ம என்ன இங்கே என்னென்ன பண்ணிகிட்ருக்கேன்னா, இதை வந்து குச்சாக விற்றுக்கிட்டு இருக்கேன், கண்ணாகவும் விற்கிறேன். ஒரு குச்சி வந்து 2 ரூபா மேனிக்கும், கன்று வந்து 3.25 ரூபாய்க்கு இதுக்கு மாரி வளர்த்து விற்கிறோம். இதை ஒரு கன்றை வளர்த்து கொடுத்தா ஒரு 3-4 மாதம் ஆகும். நல்லா வச்சோடனே பிடிச்சிக்கும். குச்சாக இருந்தால் நீங்கள் தான் வச்சு பராமரிக்கணும், வச்சு காப்பாற்றி இது பண்ணணும். ஆனால் எது வச்சாலும் நல்லபடியாக வந்துடும். இதோட ஆயுட்காலம் வந்து 35 வருஷம் இதோட ஆயுட்காலம். மந்த்லி இன்கம் ஒருத்தவங்களுக்கு ஒரு ஏக்கர் ஃபுல்லாக நடவு பண்ணி 4000 கன்று நடவு பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களோட மந்த்லி இன்கம் வந்து ஒரு 40,000 எடுக்கலாம். இது மெயின் இன்ட்ரெஸ்ட்டு வந்து கஜா புயலில் அங்கே இருந்த மரம்லாம் போயிடுச்சு. ஒரு 50 மரத்துக்கு மேலே இருந்தது எல்லாம் போயிடுச்சு. இடம் எம்டியாக தான் இருந்துச்சு. என்ன பண்ணுறதுன்னு தோணலை எல்லாருக்குமே. அவங்க அன்னன்னைக்கு வருமானம் இருந்து இழந்து இழந்து நின்றுட்டு இருக்கும்போது நான் திருச்சியில் மெடிக்கல் ரெப்பாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அப்போ தான் எனக்கு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு வாழைக்கன்று ஃபுல்லாக போட்டேன். வாழைக்கன்று ஒரு 600 கன்று வாங்கி கொல்லை ஃபுல்லாக போட்டேன். பட் அது வாழைக்கன்றுலேருந்து இன்கம் அவ்வளோதான் கிடைக்கல. எப்படின்னா வாழைக்கன்று எல்லா கன்றும் வரல. ரஸ்தாளி, பூவம்பழம் எல்லாமும் போட்டேன். இங்கே வந்தது வந்து மொந்த வாழை மட்டும்தான் கொஞ்சம் நல்லா வந்துச்சு. மிச்சப்படி வாழை இலையெல்லாம் நல்லா லாபம் வந்துச்சு. வாழை இலை ஃபுல்லாக கொடுத்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இது எல்லாமே காரணம் என்னென்னா கஜா புயலுங்கிற ஒரு இதனால சுச்சுவேஷனால தான் எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டு வந்துச்சு. என்ன இப்போ இருக்கிற இடத்த வச்சு என்ன சம்பாதிக்கலாங்கிற மாரி. ஏன்னா இருந்த அமௌண்ட்டும் வருமானம் 40,000 கிடச்சிட்டு இருந்து போயிடுச்சு எங்களுக்கு. ஸோ அதுக்கு ஈல்டு என்ன கிடைக்குங்கிறதுக்காக தான் இந்த வாழையை வச்சேன். இதில் ஈல்டு இல்லாதனால தான் மல்பெரிங்கிற பட்டுப்பூச்சிக்கு இதை பார்த்து யூடியூப் மூலம் தான் பார்த்தது. ஃபுல்லாக யூடியூப்பில் தான் பார்ப்பேன் நான். ஸோ இப்போ யூடியூப்பில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நேரா திருச்சியில் ஒர்க் பண்ணுறதுனால நேராக பட்டுப்பூச்சி ஆராய்ச்சி நிலையத்துக்கு நான் போயிட்டேன். நான் திருச்சியில் கரெக்டாக சொல்லப்போனால் மதுரை பைபாஸ் ரோட்டில் இருக்கும் நம்ம ஆராய்ச்சி நிலையம். ஒரு 15 கிலோமீட்டர் இருக்கும். அங்கே போயிட்டு நான் அங்கே ஃபுல்லாக பார்த்துட்டு சர்வே பண்ணிட்டு அவங்க எப்படி பண்ணுறாங்க எல்லாமே பார்த்தேன். அதுக்கப்புறம் நேராக அவங்கள்ட்டே ஒரு அது ப்ராசஸ் முடிக்கவே எனக்கு ஒரு 6-7 மாதம் ஆச்சு. நான் இப்போ எனக்கு அங்கேருந்து கொண்டு வரணும்ல, கன்று வேறு எங்கேயும் கிடைக்கல. சரி அங்கேருந்து நான் கொண்டு வந்து ஒரு 2000 4000 கன்று கொண்டு வந்தேன். கொண்டு வந்து ஃபுல்லாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் எல்லாம் இங்கே வச்சது தான். நான் அங்கே வாங்கிட்டு வந்த கன்று தான் எல்லாமே. வச்சுட்டு இப்போ எல்லாம் வந்து கண்ணாகவே விற்றுருக்கேன் நான். குச்சாவே ஃபுல்லாக என்ன பண்ணுறேன்னா இது இதோட கரெக்டாக குச்சி இருக்குல்ல, அந்த குச்சி நம்ம குச்சி பார்க்குறீங்கள, இந்த கணு வந்து 1 2 3 4 கன்று இருக்குது. 4 கணுவில் நான் அந்த கணுவை வந்து கரெக்டாக சொல்லப்போனால் இந்த கண்ணோட நான் வெட்டிடுவேன். இந்த கண்ணோட வெட்டி நான் புதைச்சிருவேன். இது ஒரு குச்சி. இந்த குச்சி தான் 2 ரூபான்னு சொல்கிறோம். இந்த 1 2 3 4வது கணு கண்ணு அடிக்குது பாருங்கள். அதிகபட்சம் 4 3 கன்று இருந்தாலே போதும். 1 2 3 கன்று இருக்குல்ல போதும். பட் 4 கன்றுன்னா 2 கன்று உள்ளே போயிடும், உங்களுக்கு 2 கன்று வெளியே நிற்கும். அப்படி இருக்கும்போது இந்த 2 கண்ணில் ஏதாச்சும் உனக்கு துளிர் அடித்து வந்துடும். இப்போ இந்த கண்ணை வச்சோம்னா நம்ம இந்த துளிர் அடித்து வந்துடும் நமக்கு. இதுதான் கணு. இது கரெக்டான பதங்கிறது இதேமாரி கன்று தான். இதோட பெருசாக போனாலும் நமக்கு வந்து வெட்டி வச்சா கொஞ்சம் பிடிக்கிறது கஷ்டம். ஆனால் பிடிச்சிரும், கொஞ்சம் லேட்டாகும். இதேமாரி கணுவாக இருந்தால் பிரச்சனை இல்லை நமக்கு. இதை வச்சுட்டு நம்ம வளர்த்து நம்ம இந்த அளவுக்கு ஹைட்டு வந்து ஒரு கண்ணை வளர்த்தாங்கன்னா நிறையா இதில் வந்து என்ன நடக்கும்னா, கண்ணை நான் குச்சை வாங்கிட்டு வளர்த்துருவோன்னு சொல்லுவாங்க. நான் வளர்க்க முடியாது. வளர்க்குறேன்னா நான் நட்டு அந்த கன்று வந்து வளர்த்து வச்சா நல்லா ஈஸியாக பிடிச்சிரும். இவ்வளோ ஹைட் இருக்கணும் கண்ணுக்கு, லென்த்து ஒரு அதிகபட்சம் 2 அடி ஹைட்டு வளர்ந்தா கண்ணை கொடுத்தீங்கன்னா வச்சிங்கன்னா இந்த கன்று இதாகாது. மிச்சதெல்லாம் குச்சா கொடுத்து சின்னதாக கண்ணை கொடுத்தீங்கன்னா வளர்ச்சி ரொம்ப லேட்டாகும், ரொம்ப லாங் பீரியட் ஆகும். அதிகபட்சம் ஒரு குச்சி வாங்கணுன்னா நீங்கள் இந்த அளவு வளர்ந்த குச்சியாக இருக்கணும். இந்த அளவு ஒரு குச்சியோட வளர்ச்சி இருக்கணும். இப்படி வாங்கி வச்சிங்கன்னா ஒரு 2000 கன்று வச்சிங்கன்னா 2000 கன்று பொழைக்கும். இல்லைன்னா நீங்கள் 2000 கன்று வச்சிங்கன்னா 500 கன்று தான் பொழைக்கும். ஏன் ஆகுதுன்னா அந்த வேர் நல்லா விட்டுடணும் மண்ணில். வேர் விட்டோன்னே அந்த வேரை பிடுங்கி நம்ம வைக்கும்போது ஈஸியாக பிடிச்சிக்கும். குச்சை வைக்கும்போது சில நேரம் தண்ணி பிடிக்க முடியாது, அந்த குச்சி ஆடிட்டு கிடக்கும், ஒரு பராமரிப்பு பண்ண முடியாது. வேர் பிடிச்சி வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இதுதான் பெஸ்ட்டு. நான் வாங்கிட்டு வந்து வேரோட தான் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் நான் வாங்கிட்டு வந்த கன்று எல்லாமே இவ்வளோ நீட்டு தான் இருந்துச்சு. அதனால் பாதி கன்று டேமேஜ் ஆனிச்சு. அப்போ நான் உற்பத்தி பண்ண பிறகு நான் வச்ச கன்று எல்லாமே ஹைட்டு வந்து இவ்வளோ பெருசதோட 3 மடங்கு பெருசானோட தான் பிடுங்கி வைப்பேன்.